ஸ்ரீமதே ஸ்ரீ வராக மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீமதே ரங்கராமானுஜ மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீமதே வேதாந்த ராமானுஜ மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீமதே பகவதே பாஷ்யகாராய மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீமதே வகுளபூஷண மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீமத் ஸ்ரீ கோதாயை நமஹ. ஸ்ரீ ரங்கநாத திவ்யமணி பாதுகாபியாம் நமஹ. ஸ்ரீ தரங்கமுகநந்தினி ஹேமாப்ஜநாயிகா சமேத ஸ்ரீ தேவநாத பரபிரம்மணே நமஹ. ராமானுஜதயாபாத்திரம் ஞானவைராக்கியபூஷணம் ஸ்ரீமத் வெங்கடநாதார்யம் வந்தே வேதாந்ததேசிகம். லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். யோ நித்யமच्युतपदाम्बुजयुग्मरुग्मव्यामोहतस्तदितराणि तृणाय मेने. अस्मद्गुरोर्भगवतोश्च दयैकसिन्धोः रामानुजस्य चरणौ शरणं प्रपद्ये. मातापिता युवतयस्तनया विभूतिः सर्वं यदेव नियमेन मदन्वयानाम्. आद्यस्य नः कुलपतेर्वकुलाभिरामं श्रीमत्तदङ्घ्रियुगलं प्रणमामि मूर्ध्ना. भूतं सरश्च महदाह्वय पट्टनाथ श्रीभक्तिसारकुलशेखरयोगिवाहान् भक्ताङ्घ्रिरेणु परकालयतीन्द्रमिश्रान् श्रीमत्पराङ्कुशमुनिं प्रणतोऽस्मि नित्यम्. नीलातुङ्गस्तनगिरितटे सुप्तमुद्बोध्य कृष्णं पारार्थ्यं स्वं श्रुतिसदशिरसिद्धमध्यापयन्ति स्वोच्छिष्टायां सृजनिगलितं यापलात् कृत्य भुङ्क्ते கோதா தஸ்மை நமைதமதம் பூயயே வாஸ்து பூயஹ. அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பண்ணு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளைச் சொல்லு. சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடியருளவல்ல பல்வளையாய் நாடினீ வேங்கடவர்க்கென்னை விதியென்ற இம்மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. மார்கழித் திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராடப் போதுவீர் போதுமினோ நேரிழையீர் சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வச் சிறுமீர்காள் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏரார்ந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம் கார்மேனி செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழப் படிந்தேலோர் எம்பாவாய் அப்படின்னு இன்னைக்கு நமக்கு முதல் பாசுரமானது பிராப்தமாறுது. மார்கழி திங்கள் மான்ற பிராட்டியோட சப்தத்தில் இந்த பாசுரமானது தொடங்கிறது. மார்கழி திங்கள் அப்படின்னும் போது மாசானாம் மார்கசீர்ஷோகம் அப்படின்னு கிருஷ்ணன் பகவத்கீதையில் மாதங்களில் நான் மார்கழியாக இருக்கிறேன் அப்படின்னு. ஏன் அப்படின்னா அந்த மார்கழி மாதத்துக்குன்னே ஒரு சிறப்பு உண்டு. பித்ருக்களுக்கு கிருஷ்ணபக்ஷம் அப்படிங்கிறது ஒரு இரவு, சுக்லபக்ஷம் அப்படிங்கிறது பகல். தேவர்களை பொறுத்தவரையில் தட்சிணாயனம்ங்கிறது இரவு, உத்தராயணம்ன்றது பகல். ஆக தேவர்களுக்கு தட்சிணாயனம் முடிஞ்சு உத்தராயணம் ஆரம்பிக்கிற அந்த வேளையில தான் பிராம முகூர்த்தம்ன்றது இருக்கு. அந்த பிராம முகூர்த்தம்னு சொல்லப்படுறது இந்த மார்கழி மாதம். ஒரு வருஷம் நம்மளுடைய பூலோகத்தில் ஒரு வருஷங்கிறது அவளுக்கு ஒரு நாள் அப்படின்னு கணக்கு எடுத்துட்டோம்னா இந்த பிராம முகூர்த்தம்ங்கிறது மார்கழி மாசமாக அமையிறது. அதனால் அது ரொம்ப ஒசத்தி. மார்கழி மாசத்துல செய்யப்படுற நோன்பு, தானம், பூஜை எல்லாமே அதிகமாக பலனை கொடுக்கும்ன்றதுனால ரொம்ப ரொம்ப ஒசத்தி அது. இப்பேற்பட்ட மார்கழி மாசத்துல மதி நிறைந்த நன்னாளால் அப்படின்ற பொதுவிலேயே இந்த திருப்பாவையில் ஒரு ஒரு பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, இதில் அந்யாபதேசம்னு ஒன்று உண்டு, சுவாபதேசம்னு ஒன்று உண்டு. அதாவது மேலோட்டமான ஒரு அர்த்தம்னு ஒன்று நமக்கு புரியும், அதை வாசிக்கும் போதே நமக்கு புரியறது அந்யாபதேசம்னு சொல்லப்படுற மேலோட்டமான அர்த்தம். ஆனால் சுவாபதேசம்னு ஒன்று உண்டு, அதில் ஒரு மறைபொருள் ஒன்று இருக்கும், உள்ளார்ந்த அர்த்தம் ஒன்று இருக்கும். இது எப்படி பார்த்தாலுமே இது ரசனையோடு இருக்கக்கூடிய அளவில் கோ கோதையானவள் நமக்கு கொடுத்துருக்கா. ஆக மதி நிறைந்த நன்னாள் அப்படின்னா பௌர்ணமி, அதாவது சந்திரன் பூர்ணமாக இருக்கக்கூடிய நன்னாள் அப்படின்னு ஒரு அர்த்தமாகுது. ஆனால் அதோட உள்ளர்த்தம் என்ன அப்படின்னா ஞானம் நிறைந்த நன்னாள். அதாவது பெருமாளை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும்னு எப்போ ஒரு முடிவு பண்ணமோ அன்னைக்கு நமக்கு அந்த ஞானமானது பிறக்கிறது. ஆக இப்போ இவா இதுலேருந்து அந்த பாவை நோன்பு நோக்க போறா, பெருமாளை நினச்சிண்டு பாவை நோன்பு நோக்க போறா அப்படின்னும் போது இது நன்னாளா இருக்கு. அந்த ஞானம் வந்ததுனால இது மதி நிறைந்த நன்னாளா இருக்கு அப்படிங்கிற ஆண்டா. ஆனால் மார்கழி திங்கள்னு சொன்னா, மதி நிறைந்த நன்னாள்னு சொன்னா, பௌர்ணமின்னு நாளை சொல்லிட்டா, மாசத்தை சொல்லிட்டா, வருஷத்தை இதில் சொல்லவே இல்லை. ஏன் அப்படின்னா வருஷம்னு ஒன்றுத்த சொல்லிட்டான்னா அந்த வருஷம் வரும்போது மட்டும்தான், பிங்கள வருஷம், சாதாரண வருஷம், அந்த மாதிரி அந்த வருஷம் வரும்போது மட்டும்தான் நம்ம அதை பண்ணணுமோ அப்படின்னு நம்ம நினச்சுருவோன்றதுனால அவ வருஷத்தையே சொல்லலை. ஏன்னா இது எல்லா வருஷமுமே அனுஷ்டிக்கப்பட வேண்டியதுங்கிறதுனால வருஷத்தை இங்கே ஸ்பெசிஃபிக்காக ஆண்டாள் குறிப்பிடவே இல்லை. அதனால மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் அப்படின்னு பொதுவில் அதை சாய்ச்சிட்டா. இப்போது அடுத்தது நீராட போதுவீர் அப்படின்னா நம்மெல்லாம் நீராட போகலாம் அப்படின்னு. எதுக்காக? இந்த நோன்பு நோக்கிறதுக்காக. ஒரு நோன்பு நோக்கணும் அப்படின்னா அதுக்கு அதுக்கான வழிமுறைகள்னு இருக்குது. அதான் ஆண்டாள் சொல்லித்தரா. ஏன்னா இவ இவ அப்பா கிட்டேயே அப்பாவையே ஆச்சாரியனா அடைஞ்சவோ, பெரியாழ்வாரோட சிஷ்யானவள், பெரியார் பெரியாழ்வாரால் வளர்க்கப்பட்ட பெண்ணானவள். அதனால இவளோட பதமானது இங்கே எப்படி இருக்கு அப்படின்னா நீராட போதுவீர் அப்படின்றா.
நீராட போதுவீர் அப்படின்னா பொதுவில் நம்ம சாதாரண மனுஷாலாம் சொல்லும்போது குளியல் ஸ்நானம் அப்படி தான் சொல்லுவோம். நீராட்டம் அப்படிங்கிறது பெருமாளுக்கும் யதிகளுக்கும் அந்த மாதிரி பெரியவாளுக்கு சொல்கிற வார்த்தை நீராட்டம்ன்றது. ஆனால் இங்கே நீராட போதுவீர் அப்படின்னு ஏன் சொன்னா அப்படின்னா, ஒரு பெருமாள் கைங்கரியத்தில் ஈடுபட்டு பெருமாளுக்காகன்னு ஒரு வேலையை தொடங்க ஆரம்பிக்கும் போது அத்தனை பேருமே பாகவதர்கள் ஆறுதுனால கூட வர அந்த தோழிகளை, நேற்று வரைக்கும் வாடி போடின்னு கூட்டிருந்த அந்த தோழிகளை அந்த பாகவதர் ஸ்தானத்தில் உயர்த்தி நீராட போதுவீர் அப்படின்னு ரொம்ப அழகான பதம் போட்டு இங்கே கூப்பிடுறான். போதுவீர் போகலாம் வாருங்கோ அப்படின்னு கூப்பிடுறான். நீராட போதுவீர், நீராட்டத்தில் விருப்பமுடையவர்களே போதுமின் வாருங்கள் அப்படின்னு கூப்பிடுறான். இதில் அவளை சொல்கிற வார்த்தையானது என்னன்னா நேரிழையீர். நேரிழையீர் அப்படின்னா என்ன அப்படின்னா ஆபரணம் அணிந்தவர்களே அப்படின்னு அர்த்தம். யாராவது நீராட்டத்துக்கு போகும்போது ஆபரணத்தை அணிஞ்சுண்டு போவாளா? அதெல்லாம் நம்ம கழட்டி வச்சுட்டு தானே நீராட்டத்துக்கு போவோம். ஆபரணம் அணிந்தவர்களே நீராட போதுவீர்னு கூப்பிடுறாளே, அது எப்படி ஆபரணம் அணிந்தவா அப்படின்னா இவாள்லாம் பக்தின்ற ஆபரணத்தை அணிஞ்சவா. அவ பக்தின்றத அந்த வேளையில் அந்த பெருமாள் மேலே ஈடுபட்டு இந்த வேளையில் அவ அந்த நோன்பை நோக்கிறதுனால அவ நம்ம பெருமாளை சேர போறோன்ற சந்தோஷத்துல இருக்கிறதுனால அந்த பக்தியின் மூலமா விளைஞ்ச புன்னகை அப்படின்ற நகையை சாத்தின்னு இருக்கிறதுனால அவளோட அகத்தின் அழகு முகத்துல தெரியறதுனால அந்த பொன் நகையே இவ இங்க நேரிழையீர்னு கூப்பிட காரணமா ஆறுது. இதுக்கு இன்னொரு அர்த்தம் என்ன அப்படின்னா, இழை அப்படின்னா நம்ம நூலிழை சொல்லுவோம். நூலிழை துணியில இருக்கக்கூடிய இழைகள் அது சொல்லுவோம் இல்லையா. இதுல நேரிழை அப்படின்னு சொன்னா என்னன்னா பிரதிஸ்திரபந்தம் அப்படின்னு சாய்க்கிறார். அப்படின்னா என்ன அப்படின்னா கையில வந்து ஒரு இழையால கங்கணம் மாதிரி கட்டிக்கிறது, அது நம்ம காப்பு கட்டுறதுன்னு சொல்லுவோம். பொதுவிலேயே ஏதான ஒரு விரதங்கள் அனுஷ்டிக்கும் போது கல்யாணத்துலலாம் கூட கையில காப்புன்னு கட்டுவா. அது வந்து ஒரு கயறால கட்டி விடுவா இல்லையா. அந்த க அந்த கயறு வந்து அந்த இழையை, அந்த நேரிழை இவ வந்து இப்போ நோன்பு நோ நோக்க போகிறதுனால அந்த காப்பு கட்டின்னு இருக்கான்றதுனாலையும் நேரிழையீர்னு அவளை சொல்கிறா அப்படின்னு அர்த்தமாகுது. ஆக நீராட போதுவீர் போதுமினோ நேரிழையீர், நம்ம எல்லாரும் நீராட்டத்துக்கு போகலாம், அதில் விருப்பமுடையவர்களே ஆபரணம் அணிந்தவர்களே. எது ஆபரணம்? கங்கணமே ஆபரணமா இருக்கிறவா, புன்னகையே ஆபரணமா இருக்கவா, பக்தியில இருக்கிறதுனால சந்தோஷத்துல அந்த முகத்துல அந்த சந்தோஷமே ஒரு ஆபரணமா தெரியற அளவுக்கு இருக்கக்கூடிய தோழிகளை கூப்பிடுறா. யார் அந்த தோழிகள்? சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வச் சிறுமீர்கள். சீர்மல்கும் ஆய்ப்பாடி, ஆயர்பாடி ச செல்வம் மிகுந்தது அப்படிங்கிற அந்த கோகுலமானது. ஏன் வந்து இந்த இடத்துல கோகுலத்தை சொல்றா, இவ இருக்கிறது ஸ்ரீவில்லிபுத்தூர் தானே அப்படின்னா, நேற்றைய தினமே நம்ம பார்த்தோம், அணுகாரம் அப்படின்றதுனால பிரமர கீ கீடம் அப்படின்னு சொல்லுவா. அதாவது அதையே நினச்சிண்டு அதுவாகவே மாறிடுறது, அந்த மாதிரி இருக்கிறதுனால ஆண்டாள் ஸ்ரீவில்லிபுத்தூரையே ஆயர்பாடியாகவும் அங்கே இருக்கக்கூடிய அந்த தோழிகளான பெண்களை இடைப்பெண்களாகவும் அதில் தன்னையுமே ஒருத்தியாகவும் அங்கே இருக்கக்கூடிய கோவில் ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருக்கிற கோவில் தான் நந்தகோபரோட திருமாளிகையாகவும் அங்குள்ள வடபத்ரசாயியே கிருஷ்ணனாகவும் நினச்சி தியானம் பண்ண ஆரம்பிச்சா. இப்படி இந்த பாவனை முத்தினதுனால இவோ அந்த தோழிகளை கூப்பிடும்போது சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வச் சிறுமீர்கள் அப்படின்னு கூப்பிடுறா. சீர்மல்கும் ஆய்ப்பாடி, கோகுலமானது ரொம்ப செல்வம் மிகுந்த ஒரு இடமா இருந்தது. அதாவது ஏன் அது அவ்வளோ சீர்மல்கும்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு வளமை நிறைந்த இடம் அப்படின்றதுனால மட்டுமான்னா இல்லை. அதாவது எங்கேயோ மதுராவில் பிறந்துட்டு இந்த ஆயர்பாடி தான் எனக்கு வேணும்னு ஒரே ராத்திரியில் கண்ணன் ஓடி வந்தானே அங்கேருந்து, அதனால இது சீர்மல்கும் ஆய்ப்பாடி. பெருமாளோட திருவடிப்பட்ட இடம், துஷ்டர்களை அடக்கின இடம், பரத்துவத்தை மறைச்சுண்டு தன்னோட சௌலபியத்தை காட்டின இடம்ங்கிறதுனால சீர்மல்கும் ஆய்ப்பாடி. அப்பேற்பட்ட அந்த ஆய்ப்பாடியில் இருக்கக்கூடிய செல்வச் சிறுமீர்கள். இந்த செல்வச் சிறுமீர்கள், அந்த சிறுமிகளுக்கான ஒரு அடைமொழி என்னன்னா செல்வச் சிறுமீர்கள், சீர்மல்கும் செல்வச் சிறுமீர்கள். ஏன் அப்படின்னா கண்ணனோட சமகாலத்துல இருந்து டேய் கண்ணா இங்க வாடா, இங்க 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 உட்காருடா, இதை பண்ணுடா அதை பண்ணுடான்னு கிருஷ்ணனையே அதட்டுற அளவுக்கு, கிருஷ்ணனையே வேலை வாங்குற அளவுக்கு, அவன் தோள் மேலே ஏறி நின்று பழங்களை பறிக்கிற அளவுக்கு உரிமை இருக்கக்கூடிய அந்த ஆய்குலத்து பெண்கள், கிருஷ்ணனையே நினச்சி கிருஷ்ணனுக்காகவே வாழ்ந்த அந்த ஆய்குலத்து பெண்கள், அதனால அவ எல்லாருமே சீர்மல்கும் சிறுமீர்கள் தான். செல்வச் சிறுமீர்கள் அப்படின்னா எல்லாருமே அங்கே பணக்காராளாக இருந்தா அப்படின்னா அப்படி இல்லை. அவ யாருக்கெல்லாம் பெருமாள் கிட்ட அந்த ஒரு பிரேமை இருக்கோ, யார் மேலெல்லாம் பெருமாளுக்கு ஒரு பிரேமை இருக்கோ, அவ எல்லாருமே செல்வச் சிறுமீர்கள் தான். ஏன் அந்த செல்வம் அப்படின்றத நம்ம சன்ஸ்கிரிட்ல சொல்லும்போது ஸ்ரீ அப்படின்னு சொல்லுவோம். ஸ்ரீமான் அப்படின்ற பதம், ஸ்ரீமான்ற பதம் விபீஷணனுக்கு கொடுத்தார்.
வால்மீகி. எப்போ கொடுத்தார்? எல்லா ராஜ்யத்தையும் விட்டுட்டு, கூட இருக்கக்கூடிய அத்தனை பேரையும் விட்டுட்டு, தன்னோட மனைவி மக்களை விட்டுட்டு, ராமனே கதின்னு அங்கேருந்து எல்லாத்தையும் விட்டுட்டு கிளம்பினப்ப விபீஷணனுக்கு கொடுத்த பட்டம் ஸ்ரீமான். லக்ஷ்மணன் எனக்கு இந்த ராஜ்யத்தில் நான் இருக்க மாட்டேன்னு சொல்லி ராமனுக்கு கைங்கரியம் பண்ணுறது தான் முக்கியம்னு கிளம்பி வரும்போது சொல்கிற பட்டம் ஸ்ரீமான், கைங்கரிய ஸ்ரீமான். ஆக ஸ்ரீமான்ற பட்டம் ஒரு செல்வத்தை குறிக்கிற விஷயம் கிடையாது. அதே போல் இங்கே செல்வ சிறுமீர்கள்னா இவாள்லாம் பணக்காராளாக இருந்தான்னு அர்த்தம் கிடையாது. இவா எல்லாருக்கும் கிருஷ்ண பிரேமை இருந்தது. எப்போ பெருமாள் மேலே ஒரு பக்தி இருக்கோ, விஸ்வாசம் இருக்கோ, அப்போ அவளுக்கு அந்த திருவாகிய திருவுக்கும் திருவாகிய அந்த பெருமாளோட அனுகிரகமானது அந்த பதத்தினால இங்க ஆண்டாள் குறிப்பிடுறா செல்வச் சிறுமீர்கள். ஆக சீர்மல்கும் செல்வச் சிறுமீர்களை கூப்பிடுறா இங்க நீராட போதுவீர்னு. இப்போ யாரை நோக்கி இவ இந்த நோன்பு இருக்கா அப்படின்னா, கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன். கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன். நந்தகோபன்றவர் மாடு மேய்ச்சிருந்தவர். அவர் அவ்வளோ சாத்வீகர். அவரை போய் கொடுந்தொழிலன், அதுவும் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன்னு சொல்லலாமா அப்படின்னா, அவருக்கு வந்து அவர் நிஜமாவே ரொம்ப சாத்வீகர் தான். ஒரு எறும்பு கிருஷ்ணனை கடிச்சுடுத்துன்னா அந்த எறும்பு மேலே அப்படி ஒரு கோபம் வருது அவருக்கு. அதுக்காக அந்த கையில் ஒரு வேலை வச்சுட்டு அந்த எறும்பை குத்துவாராம். இது என்ன இது, இத்தினூண்டு எறும்பை குத்துறதுக்கு இவ்வளோ பெரிய வேலை வச்சிருந்தாருன்னு சொன்னால் நன்னாவா இருக்கு கேட்கறதுக்கு அப்படின்னா, ராமன் வந்து சீதையோட மடியில் படுத்துன்னு இருக்கும்போது காக்காசுரனானவன் படுத்தின பாடுக்கு ராமனுக்கு கோபம் வந்து ஒரு புல்லை எடுத்து பிரம்மாஸ்திரமாக போடுறார். ஒரு காக்காவோட பிராணன் எடுக்கிறதுக்கு ராமனுக்கு பிரம்மாஸ்திரமா வேணும். எடுத்த உடனே ராவணன் பேரில் கூட பிரம்மாஸ்திரத்தை போடவே இல்லை அவர். ஆனால் காக்கா மேலே அந்த பிரம்மாஸ்திரத்தை ஏன் போட்டார் அப்படின்னா, அந்த கோபமானது, ஐயோ நம்மளோட பிராட்டிக்கு ஒரு சங்கடமா அப்படின்னு அதனால் எழுந்த ஒரு கோபமானது வெறும் காகைக்கு ஒரு பிரம்மாஸ்திரத்தை எடுத்து போடுற அளவுக்கு அது வெளிப்படுறது. அப்படின்னும் போது இந்த கிருஷ்ணன் மேலே இருக்கிற பிரேமமானது அந்த நந்தகோபனுக்கு அந்த எறும்பை பார்த்தா கூட அவ்வளோ கோபம் வருதான். அதனால ஒரு வேலை வச்சுண்டு அந்த எறும்பை கொல்ற அளவுக்கு கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன், அப்பேற்பட்ட நந்தகோபனின் குமரன் அப்படிங்கிறது மேலோட்டமான அர்த்தம். ஆனால் கூர்வேல் கொடுந்தொழிலன் குமரன், யாரோட குமரன்? நந்தகோபனின் குமரன். கூர்வேல் கொடுந்தொழிலன்றது பெருமாளுக்கான ஒரு அடைமொழியா இங்க சொல்லப்படுறது.
பெருமாள் வந்து வேல் வச்சுட்டு இருப்பாரா அப்படின்னா பெருமாள் கையில் பதினாறு ஆயுதங்கள் உண்டு. திகிரி மழு உயர் குந்தம் தண்டங்குசம் பொரிசிதரு சதமுக வங்கி வாழ்வேல் அமர்ந்ததும்னு நம் சுவாமி சாய்க்கிறார். பெருமாளோட ஆயுதங்களை மங்களாசாசனம் பண்றார். ஆண்டாளே பின்னாடி சொல்ல போறா, நின் கையில் வேல் போற்றின்னு. பெருமாளே சொல்லியிருக்கார் சேனா நீனா மகம் ஸ்கந்தகான்னு. ஆக வேல்ன்றது பெருமாளோட ஒரு ஆயுதம், அது கூர்வேலா இருக்கு. அப்ப பெருமாளை போய் கொடுந்தொழிலன்னு சொல்லலாமா அப்படின்னா கொடுந்தொழிலன் தான். எந்த எதுக்கு கொடுந்தொழிலன்னா நம் பாவங்களை அழிக்கும் போது அந்த வேலை வச்சுட்டு கொடுந்தொழிலனா தான் பெருமாள் இருக்கார். அப்படிங்கிறதுனால கூர்வேல் கொடுந்தொழிலன் குமரன். யாரோட குமரன்? நந்தகோபனின் குமரன். கூர்வேல் கொடுந்தொழிலன்றது பெருமாளை சொல்ற வார்த்தையாவே இங்க சுவாபதேசத்துல அமையிறது. கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏறார்ந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம். ஏறார்ந்த கண்ணி, நீண்ட கண்களை உடைய யசோதை அப்படின்னு அர்த்தம். நீண்ட கண்கள். ஏன் அவளுக்கு நீண்ட கண்கள் அப்படின்னா, இந்த நமக்கு சாதாரணமாக எப்போ நமக்கு கண்கள் விரியும் அப்படின்னா, ஒன்று ஆச்சரியத்தில் விரியும், இல்லைன்னா பயத்தில் விரியும், இல்லைன்னா சந்தோஷத்தில் விரியும். இந்த மாதிரி சில காரணங்களுக்காக தான் நம்மளுடைய கண்கள் விரிஞ்சு இருக்கும். இந்த யசோதை அப்படின்றவளுக்கு கண்ணு ரொம்ப அழகு, நீண்ட கண்கள். ஏன் அப்படின்னா எப்பவுமே அவள் கிருஷ்ணனை பார்த்துன்னு இருக்கா, எப்பவுமே அவளுக்கு வந்து நீண்ட கண்களாக இருக்குது. கிருஷ்ணனோட அழகுல அப்படியே ஆச்சரியமாக பார்த்துன்னு இருக்கா. இல்லைன்னா கிருஷ்ணனோட ஆச்சரிய சேஷ்டிதங்களை பார்த்துன்னு இருக்கா. மலையை தூக்கி இத்தினூண்டு குழந்தை பிடிச்சின்னு நிற்கிறதே அப்படிங்கிற ஆச்சரியம், வாய்க்குள்ள உலகத்தையே வச்சுன்னு இருக்கே அதில் நம்மளே தெரியறமேன்னு ஆச்சரியம். அதே சமயம் பயம். சகடாசுர வதத்தின் போதும் பூதனை, இவ்வளோ பெரிய பூதனையின் மேலே இத்தினூண்டு குட்டி குழந்தை இருக்கிறத பார்த்த உடனே ஒரு பயம். கோபம், கோபத்துலேயும் நம்ம கண்ணு விரியும். எப்போ கோபம்? எப்போ பார்த்தாலும் பக்கத்தாத்து மாமி வந்து உங்காத்து பையன் என் வெண்ணையை திருடிட்டான், என் பொண்ணு கலை கை வளையலை கழட்டிட்டான், ஏதோ கம்ப்ளைண்ட், அப் அதனால் வர கோபம். அந்த கோபத்தோடு திரும்பி கிருஷ்ணனை பார்க்கும்போது அவன் அவனோட கண்ணை பார்த்த உடனே என் குழந்தை அப்படி இல்லவே இல்லையேன்னு இவா மேலே வர கோபம், என் குழந்தைய பற்றி அவதூறு சொல்கிறீங்களேன்னு. ஆக ஒன்று எப்பவுமே அவள் கோபத்தில் இருக்கா, இல்லை ஆச்சரியத்தில் இருக்கா, இல்லை பயத்தில் இருக்கா. அதனால அவளோட கண்களானது அப்படியே பர்மனண்ட்டாக விரிஞ்சே இருந்துட்டதுனால நீண்ட கண்கள், கண் அழகான கண்களை உடையவள். ஏன்னா ஏன் அழகுன்னா கிருஷ்ணனையே பார்த்துட்டு இருக்காளே அதனால. யாதவாபிதயத்தில் சுவாமி வர்ணிப்பார், பெருமாளை கர்ப்பத்தில் சுமக்கிற காலத்தில் தேவகி அவ்வளோ அழகாக இருந்தாலும் அவ்வளோ இளமையாக இருந்தாலும் பெருமாளை கர்ப்பத்தில் சுமந்தவள் அந்த அழகு நான் பெருமாளை கண்ணார எப்பவுமே சேவிச்சுன்னு இருக்காளே. யசோதை ஏறார்ந்த கண்ணி, தேவகி ஏமாந்த கண்ணி ஆயிட்டா. ஆக இந்த குழந்தையோட இந்த அழகை பார்த்துட்டே இருக்கக்கூடிய ஏறார்ந்த கண்ணி யசோதையோட இளம் சிங்கம்.
இளமையான சிங்கம், சின்ன சிங்கக்குட்டி அப்பேற்பட்ட கிருஷ்ணன். கார்மேனி செங்கன் கதிர்மதியம் போல் முகத்தான். கார்மேனி அப்படின்னா பெருமாளுக்கு ஏன் கார்மேனி அப்படின்னா, பிராட்டியானவள் எப்பவுமே பெருமாளை பார்த்துன்னு இருக்கிறதுனால பிராட்டியோட கண்களில் இருக்கக்கூடிய மையானது பெருமாளோட உடம்புல அப்படி ஒட்டின்னு இருத்தோம். அதனால பெருமாளானவர் கார்மேனி. எப்பவுமே ரொம்ப அதிகமான நீரை சுமக்கிற மேகமானது கருப்பாக தான் இருக்கும். அதனால கருணைன்ற நீரை எப்பவுமே சுமந்துன்னு இருக்கிற பெருமாளானவர் கருப்பாகத்தான் இருப்பார். அப்பேற்பட்ட கார்மேனி செங்கன் கப்பியாசம் புண்டரீகம் மகாவராக ஸ்புடபத்மலோச்சனகான்னு பெருமாளோட கண்களை எல்லா புராணங்களும் வர்ணிக்கிறது. கிருஷ்ணன் எவ்வளோ குறும்புத்தனம் பண்ணாலும் அவரோட கண்ணை பார்த்த உடனே எல்லாமே மறந்து போயிடுமா. அதனால தான் திருப்பாணாழ்வார் சொன்னார், என்னை பேதமை செய்தனவே அப்படின்னு. ஆக அந்த செங்கண், அந்த கண்களை பார்க்கும்போது அது அப்படி தாமரை பூக்கு ஒத்து இருக்கிறதுனால கார்மேனி செங்கன் கதிர்மதியம் போல் முகத்தான். கதிர்மதியம் அப்படின்னும் போது இது ஒரு ஆக்சிமாரன். ஒரே சமயத்தில் எப்படி சூரியன் சந்திரன் ரெண்டுத்தையும் காட்ட முடியும் ஒரு முகமானது அப்படின்னா, நம் சுவாமி சாய்க்கிற கபடகேசரின்னு பேர் வச்சார் நரசிம்மனுக்கு, கிருபா கபடகேசரி அப்படின்னு. என்ன அப்படின்னா, ஹிரண்யனை பார்க்கும்போது அப்படியே கோபமாக சூரியன் மாதிரி தகதகங்கிறது, இன்னொரு பக்கம் பிரகலாதனை பார்க்கும்போது அவ்வளோ காருண்யத்தோட பார்க்குறாருன்னா, நீ சாதாரண கேசரி இல்லை, நீ கிருபா கபட கேசரி அப்படின்னு. அந்த கபட கேசரி தான் நம் கிருஷ்ணனும். யசோதை இளஞ்சிங்கமான இந்த சிங்கமும் இந்த கேசரியும் கபட கேசரி தான். இந்த இளஞ்சிங்கம்ன்றது எங்கேருந்து எடுத்த ஆண்டாள் அப்படின்னா, அவ அப்பா சொல்லி கொடுத்துருக்கார். பஞ்சவர் தூதனாய் பாரதம் கை செய்து நஞ்சுமிழ் நாகம் கிடந்த நல் பொகை பொய்கை புக்கு அஞ்சப்பணத்தின் மேல் பாய்ந்திட்டருள் செய்த அஞ்சனவண்ணனை பாடிப்பெற அசோதை தன் சிங்கத்தை பாடிப்பெறன்னர். அதனால இந்த கிருஷ்ணனும் கபடகேசரி தான். கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான். இந்த மொத்த பாசுரத்தோட சாராம்சம் நாராயணனே அப்படிங்கிறது ஒரு ஏவகாரம். பரத்வ நிர்ணயம் செய்தவரோட பொண்ணு இல்லையா, அதனால முதல் ஸ்லோகத்திலேயே முதல் பாசுரத்திலேயே பரத்வ நிர்ணயம் பண்றா. நாராயணனே அப்படின்னு சொல்லும்போது மற்ற எல்லாரையும் தள்ளி வச்சுடுறா. அவர் மட்டும்தான் நாராயணா ஓ மணிவண்ணா நாகனையாய் வாராய் என் நாரிடரை நீக்காய் அப்படின்னு நாராயண சப்தத்தை சொன்ன உடனே காப்பாத்துறதுக்கு ஓடி வருவார் பெருமாள்னு தெரிஞ்சதுனால நாராயணா அப்படின்ற பதத்தை முதல் பாசுரத்திலேயே வச்சிருக்கா. பெற்ற தாயினும் ஆயின செய்யும் அப்பேற்பட்ட நலந்தரும் சொல் எது அப்படின்னா அது நாராயணா. நாராயணனே அப்படின்னு சொன்னதுனால மீதி ஒத்தரையும் நம்ம அனுஷ்டிக்க வேண்டாம், நமக்கு நாராயணனே பறை தருவான் அப்படிங்கிறான். நமக்கே அப்படின்னு அடுத்த ஒரு ஏவகாரம்.
நமக்கே அப்படின்னா நாராயணன்னு சொல்லும்போது அவனோட உயர்ந்த நிலையை சொல்லி, நமக்கேன்னு சொல்லும்போது நம்மளுடைய தாழ்ந்த நிலையை சொல்லி. ஏன் தாழ்ந்த நிலை அப்படின்னா இடக்கை வலக்கை தெரியாத நம்ம மாதிரி இருக்கக்கூடியவாளுக்கு கூட அவன் அனுகிரகம் பண்ணுவான் அப்படின்ற அழுத்தத்தை கொடுக்கறதுக்காக அந்த ஏவகாரம். பறை தருவான் அப்படின்னா இதோட அந்யாபதேசம், அதாவது மேலெழுந்த வாரியான அர்த்தம் என்னன்னா பறைன்ற வாத்தியத்தை நம்மளோட நோன்புக்காக கிருஷ்ணன் தருவான் அப்படின்னு சொல்றது. ஆனா சுவாபதேசம் என்னன்னா நமக்கு பகவத் கைங்கரியத்தை கொடுப்பான், மோட்சத்தை கொடுப்பான் அப்படின்னு. பாரோர் புகழ படிந்து நாராயணனே நமக்கே பறை தருவான், பாரோர் புகழ படிந்து இந்த உலக மக்கள் போற்றக்கூடிய அளவுல பகவானிடமும் பாகவதர்களிடமும் பணி படிந்து பணிவா நடந்துக்கணும், இந்த பாவை நோன்பை பூர்த்தி செய்யணும் அப்படின்னு சொல்றதா ஒரு அர்த்தம். அதே சமயம் இதுக்கு இன்னொரு அர்த்தம் என்ன அப்படின்னா, நம்ம இது பா இது போல ஒரு பாவ நோன்பு நோத்தோம்னா நாம் பாகவதர்களானபடியால் நம்மிடம் அவன் பவ்யப்பட்டிருப்பான் அப்படிங்கிறதும் ஒரு அர்த்தம். ஏன்னா அது அவனோட கடமை. நம்மாழ்வார் சாய்ப்பர், அருள் பெறுவார் அடியார் தம் தம் அடியவர்க்கு ஆழியான் அருள் புரிவான் அமைகின்றான், அது நமது விதிவகையே. நமது விதிவகை அப்படிங்கிறது நம்மளோட பாக்கியம் இல்லை, அது பெருமாளோட கடமை. எப்படி நமக்கு சில கடமைகள் இருக்கோ, நம்ம அந்த கடமைகளை மீறினா தோஷமோ, அதே மாதிரி பெருமாளோட கடமை பாகவதர்கள் கிட்ட அவன் அவ்வளோ பிரீத்தியா இருக்கிறது. ஆக அப்படி இல்லைன்னா அது பெருமாளுக்கு தோஷம் வரும் அப்படிங்கிறதுனால பாரோர் புகழ படிந்து நமக்கு அவன் அருள் புரிவான் அப்படிங்கிறதும் ஒரு வியாக்கியானம் இதில். ஆக இது இப்போ இந்த இந்த ஒவ்வொரு பாசுரத்தோட கடைசிலையும் ஏலோர் எம்பாவாய் அப்படின்னு வரும். ஏலோர் எம்பாவாய் அப்படின்னா அது பக்கத்தில் இருக்கிற தோழியை பார்த்து ஏல் ஏற்றுக்கொள், ஓர் பொருளை தெரிந்து கொள், எம்பாவாய் என் தோழியே அப்படின்னு ஒரு அர்த்தம். ஆனால் இதுக்கு இன்னொரு அர்த்தம் என்ன அப்படின்னா, இந்த பாவை அப்படின்றதே பெரிய பிராட்டியை குறிக்கிற சொல். அதனால ஒவ்வொரு பாசுரத்துலேயும் பெரிய பிராட்டியை புருஷகாரம் செய்ய கூப்பிடுறான்னு ஒரு அர்த்தம், அதுவும் ஒரு வியாக்கியானம். அப்போ இதில் எம்பாவாய் எம்பாவாய்ன்னு சொல்கிறதுனால இது பெண்களுக்கு மட்டுமான நோன்பு தானா அப்படின்னா அப்படி இல்லை. பும்நாமா பகவான் ஹரிஹி ஸ்திரீ பிராயம் இதரம் ஜகத்து, பெருமாள் மட்டும்தான் ஆண், மற்ற எல்லாருமே பொண்ணு தான் அப்படின்னு சொல்கிறதுனால இந்த நோன்பை அத்தனை பேருமே நோக்கலாம், எல்லாருக்குமான நோன்பு தான் இது அப்படின்னு இதில் வியாக்கியானம். ஆக இதோட சுவாபதேசத்தின்படி பார்த்தோம்னா மார்கழி அப்படிங்கிறது மார்கசீர்ஷம் அப்படின்றதுலேருந்து வர வார்த்தை. மார்க்கம் அப்படின்னா வழி, உபாயம். எது சீர்ஷம் அப்படின்னா தலை, தலை சிறந்த உபாயம் எதுன்னா பிரபத்தி தான் தலை சிறந்த உபாயம்.
அதனால இந்த மார்கழி நன்னாள்ல இந்த பிரபத்தின்ற மார்க்கத்துல நல்ல ஞானம் உடையவர்களான இந்த பிரபத்தி மார்க்கத்துல நீராடுறதுக்காக வந்த தோழிகளே, பக்தின்ற அந்த ஆபரணத்தை அழி அணிஞ்ச தோழிகளே, பெருமாளோட கல்யாண குணங்களை நன்னா தெரிஞ்சுண்டு கைங்கரியம் பண்ண துணிஞ்ச சிறுமிகளே, கூர்வேல் கொடுந்தொழிலனான அந்த பெருமாளுடைய நந்தகோபனுடைய குமாரனான அந்த கிருஷ்ணனுடைய, அதாவது நம் பாபங்களை அழிக்க வல்ல ஆனந்த ஸ்வரூபனான குமரன், எப்பவுமே யுவாவா இருக்கக்கூடிய பெருமாளுடைய ஏறார்ந்த கன்னி, எப்பவுமே அழகு பொருந்திய வைஜெயந்தின்ற மாலையை அணிஞ்ச, அது சுவாபதேசம். ஏறார்ந்த கன்னின்றது வைஜெயந்தி மாலையை சொல்றதா சுவாபதேசம். அப்பேற்பட்ட யசோதை இளஞ்சிங்கம், யசோன்னா புகழ், புகழை அளிக்கக்கூடிய இளஞ்சிங்கமான அந்த கார்மேனி செங்கன் ஆன அந்த பெருமாளை நாராயணனே அவனே நமக்கு மோட்சத்தை தருவான் அப்படின்னு இதன் மூலமா சரணாகதி பத்தியும் அஷ்டாட்சர மந்திரத்தோட பெருமையும் முதல் பாசுரத்திலேயே நமக்கு சித்தியாக்கியிருக்க ஆண்டாள் நாச்சியார். ஆக இதனுடன் இந்த முதல் பாசுரத்தை நாம் தலை கட்டுகிறோம். அடியே. கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.